Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உன்னிடத்தில் நான் இன்று பேசியே ஆக வேண்டும் என்ற முடிவோடு தான் உன் அப்பா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. முடிவே தெரியாமல் நீ பயணித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிந்துதான் வந்திருக்கின்றேன். ஆனால் அந்த பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் நடக்கின்றேன். முருகன் என்னை வழி நடத்துவார் என்ற ஒற்றை நம்பிக்கையிலேயே நீ உன் உயிரையும் உன் மனதையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். அந்த சரணாகதி தான் உன் வாழ்வின் மிக பெரிய பக்தி. உன் அமைதி, உன் பொறுமை, உன் சகிப்புத்தன்மை, உன் விட்டு கொடுத்தல் இவை எதுவுமே வீணாகாது. நீ என்னிடம் உன்னை ஒப்படைத்த பிறகு எந்த கிரகமும் உன்னை சோதிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன் ஆன்மாவை வழிநடத்தி வாழ செய்வதே என்னுடைய வேலையாகும். நீ என் கையில் இருக்கின்றாய். அதனால் உன் பயணம் இனி திசை தெரியாதது அல்ல. அது என் ஒளியில் செல்லும் பாதை. இனி என் பிள்ளை உனக்கு அனைத்துமாய் உன் அப்பா நான் உன்னுடன் இருந்து உனக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். புன்னகை என்பது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மட்டுமல்ல, அது சில சமயம் சோகங்களை மறைக்கவும் சில தோல்விகளிலிருந்து மீளவும் தான். என் பிள்ளையான நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை பலவீனப்படுத்தும் தேவையற்ற பயத்தை உன்னிலிருந்து ஒதுக்கிவிடு. ஏனென்றால் உன் பயம்தான் உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். என் அன்பு தங்கமே, உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் நீ மறந்து விடாதே. உனக்கு கஷ்டம் வரும்பொழுது உன்னை தேடி வந்து உதவி செய்தவர்கள் என்னால் அனுப்பப்பட்டு வந்தவர்கள். எந்த வடிவிலாவது உனக்கு துணையாக நான் நிச்சயமாக வருவேன். உன்னை யார் முன்னிலையிலும் தலைவணங்க விடமாட்டேன். யார் உன்னை அலட்சியப்படுத்தினாலும், யார் மட்டம் தட்ட நினைத்தாலும் அந்த நிலையிலேயே தாழ்ந்து போவது அவர்கள்தான். உயர்ந்து நிற்பது என் பிள்ளை நீயே. என் மீது வைத்துள்ள உன் நம்பிக்கையும் பக்தியும் உன்னை உயரத்திற்கு அழைத்து செல்லும். மனதை எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களால் நிரப்பிக்கொள். தைரியமும் தெளிவும் உன் அடையாளமாக இருக்கட்டும். நான் தரும் அருளால் எதை கையாள வேண்டுமானாலும் தேவையான யோசனை, யுத்தி, முடிவு ஆகியவை அனைத்தும் உனக்குள் வெளிப்படும். நான் உன் பக்கம் உள்ளவரை உன்னை யாராலும் தாழ்த்த முடியாது, தரம் தாழ்த்த முடியாது, வீழ்த்தவும் முடியாது. என் தங்கமே, உன்னுடைய அத்தனை ஆசைகளும் கூடிய விரைவில் நிறைவேறும்.
நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நிறைவேற்றி வைப்பதே என்னுடைய முக்கிய கடமையாகும். அவை நிச்சயமாக நடந்தே தீரும். அதுவரை சற்று காத்திரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.